அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வ கஃபா வ சலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன அஸ்தஃபா அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரு மின் அல்ஃபி ஷஹர். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருக்கும் அன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். பேரம பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா ஒரு மாதத்தை சங்கைப்படுத்துவதற்கு காரணம் அந்த மாதத்திலே அல்லாஹு தாலா தன்னுடைய வேதத்தை இறக்கியதின் காரணமாகத்தான். ஏனென்று சொன்னால், மனிதன் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு கேட்லாக் தேவைப்படுகிறது. இந்த உலகத்திலே எல்லா பொருட்களையும் இயக்குவதற்கான ஒரு கேட்லாக் கொடுப்பாங்க. எல்லா ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினாலும் அந்த வாஷிங் மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், ஒரு ஃபேன் வாங்கினாலும் அந்த ஃபேனை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், மனிதர்கள் மனிதர்களாக வாழ்வதற்கு ஏதாவது ஒரு கேட்லாக் வேணுமே, அந்த கேட்லாக் தான் குர்ஆன். இந்த குர்ஆனிலே என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அது மனிதனுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் மனிதன் மனிதனாக வாழ்வதற்குமான வழிகாட்டுதல் மட்டும்தான். எப்பொழுது இந்த குர்ஆனை ஒருவர் ஏற்றுக்கொண்டாரோ, குர்ஆனை பின்பற்றி நடப்பாரோ, இந்த உலகத்திலே எந்த விதமான சிரமமும் இல்லாமல் வாழ்வது வாழ்வதோடு நாளை மறுமை வாழ்க்கையையும் அவர் மேம்படுத்திக் கொள்ள முடியும். இந்த உலகத்திலையும் வாழலாம் நிம்மதியா, மறுமையிலையும் வாழலாம். ஏன்னா அல்லாஹு தாலா மனிதன் எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து நிற்கிறான், நிம்மதி எல்லாத்தையும் தாண்டி. tariqjamil சாப் ஒரு முறை சுவிட்சர்லாந்துக்கு போயிருக்காங்க சுவிட்சர்லாந்துக்கு போயிருக்காங்க. அப்ப சுவிட்சர்லாந்துடைய நிலைமை என்ன அப்படின்னு சொன்னா, அங்க ஒரு பிச்சைக்காரர் கூட கிடையாது. உலகத்திலேயே பிச்சைக்காரர்கள் நூறு சதவீதம் இல்லாத நாடு அந்த நாடு. நூறு சதவீதம் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு படிப்பும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மருத்துவத்தையும் அந்த நாடு பொறுப்பெடுத்துக் கொண்டது. ஒவ்வொரு வீட்லையும் ஒரு கார். ஒருவருக்கு திருமண தம்பதி ஆயிட்டாருன்னா அவருக்கு ஒரு கார் வந்துடும், கவர்மெண்ட் சார்பா வீடு வந்துடும், எல்லாமே வந்துடும். அங்க பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பிறர்கிட்ட தேவையாய் நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆட்சி அங்க நடந்துகிட்டு இருக்குது. அங்க உள்ள செல்வ வளங்கள் அப்படி இருக்குது. ஆனா உலகத்திலேயே அதிகமாக தற்கொலை நடக்கக்கூடிய நாடுகள் அந்த நாடுதான். உலகத்திலேயே காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, கார் வந்துருச்சு, எல்லாம் எதெல்லாம் ஒரு மனிதன் நிம்மதியாக இருக்க வேண்டுமோ அது எல்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் அந்த மக்கள் ஒரு மன உளைச்சலில் ஏன் தற்கொலை செய்து கொள்கிறார்கள்? அப்ப அந்த நாட்டுல ஒரு சட்டம் இயற்றுனாங்க. முத முத தற்கொலை மிஷின் அங்கதான் என்ன செஞ்சாங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க.
யாரும் தற்கொலை செய்வதாக இருந்தால் ரோட்ல வந்து நீங்க என்ன செஞ்சு ரோட்ல வந்து காருக்கு முன்னாடியோ லாரிக்கு முன்னாடியோ குதிச்சோ அல்லது வீட்டுல கதவை பூட்டிட்டு தற்கொலை செஞ்சு தொங்கி அதனால உங்களுடைய உடல் அழுகி நா நாரி இது எல்லாமே ரொம்ப சிரமமா இருக்கு. அல்லது மலைகள்ல இருந்து கீழே குதிச்சு விழுவுறீங்க, அதனால உங்களுடைய உடல்கள் எல்லாம் சிதறி ஒரு கோரமான நிலையில இருக்கிறீங்க. அதனால தற்கொலை செய்ய செய்ய விரும்புபவர்கள் முதல்ல என்ன செய்யுங்க, வந்து புக் பண்ணிருங்க. நான் இந்த நாள்ல சாகணும்னு விரும்புறேன் அப்படின்னு சொல்லி நீங்க புக் பண்ணா அந்த மிஷினுக்குள்ள போய் உக்காந்துட்டா என்ன செஞ்சிடலாம், இறந்துடலாம். என்ன காரணம்? tariqjamil சாப் சொல்றாங்க, என்ன காரணம்? எல்லாம் இருந்துமே அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஏன் வாய்ப்பு இல்லாம போகுது, ஏன் அந்த காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணும் போது மனிதனுடைய தேவை அதுவல்ல. நம்மள்ட்ட அது கிடைச்சா நிம்மதியா இருக்குங்கிறதுனால அதுக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா கிடைச்சவங்களுக்கு அந்த நிம்மதி கிடைக்கல. அதனால இப்ப நிம்மதி இல்லாம தான் இருக்கிறோம். யாரை கேட்டாலும் பாருங்க, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்களா? போன வருஷம் நல்லா இருந்துச்சு, எங்க தீபாவளி வியாபாரம் எப்படிங்க இருந்துச்சு, போன வருஷம் மாதிரி இல்ல. அதுவே போன வருஷம் கேட்டாங்க அவர் என்ன சொல்லுவாரு, அதுக்கு முந்தின வருஷம் மாதிரி இல்ல. இன்னைக்கு நீங்க நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நல்லா இருக்கிறோம்ங்கிறத சொல்றதுக்கு பயமா இருக்குது ஒருத்தருக்கு ஒருத்தர். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஒரு நோயாளிகிட்ட போய் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி பாருங்க, நோய் அவருக்கு கூடிரும். நோய் யார் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நீ உனக்கு பைபாஸ் சர்ஜரி ஒண்ணு செஞ்சிருக்கா, எனக்கு ரெண்டு செஞ்சிருக்கு அப்படின்னா தான் அவரு சரி இவனே சாகல நம்மளும் சாக மாட்டோம், இவனே சாகல நம்மளும் சாக மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நிம்மதி. அந்த நிம்மதி தான் இன்னைக்கு இருக்கு. ஒருத்தர் ரெண்டு லட்ச ரூபாய் ஏமாந்துட்டார், அவர்கிட்ட போய் ஒருத்தர் எனக்கு நாலு லட்ச ரூபாய் போயிருச்சு அப்படின்னா இவருக்கு ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிச்ச சந்தோஷம் கிடைக்குது. ரெண்டு லட்ச ரூபாய் இழந்துட்டாரு, அவன் நாலு லட்ச ரூபாய் இழந்ததுனால இவருக்கு ரெண்டு லட்ச ரூபாய் மிச்சமாகி சம்பாதிச்சது மாதிரி ஒரு சந்தோஷம். சரி அவனுக்கே நாலு லட்ச ரூபாய் போயிருச்சு, நமக்கு போனா என்ன? இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நிம்மதியான சூழ்நிலையை சொல்வதற்கு கூட பயப்படக்கூடிய அந்த காலகட்டத்திலே அவர் சுவிட்சர்லாந்துல இப்படிப்பட்ட மரணம் ஏன் ஏற்படுகிறது என்று ஆய்வு செய்த பொழுது மனிதனுடைய ஆன்மாவிற்கான தேவை பூர்த்தியாகாத வரைக்கும் அவனால் நிம்மதியாக இந்த உலகத்துல வாழ முடியாது. ஆன்மாவுடைய தேவை என்ன? அல்லாஹு தஆலா இந்த கல்வை, இந்த உள்ளத்தை அவனுடைய ஞாபகத்துக்காக வேண்டி படைச்சிருக்கான், வேற எதுக்காண்டியும் இல்லை. அவனுடைய ஞாபகம் அல்லாம வேற எதை வச்சு இதை நிரப்பினாலும், எதை வச்சு நிரப்பினாலும் அது நிரம்பாது. அண்டா இருக்குது, அதுல ஒரு ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது. அந்த அண்டாவை ஒரு டம்ளர் தண்ணியில நிரப்பிட முடியுமா? ஒரு டம்ளர் தண்ணியில அந்த அண்டாவை நிரப்பிட முடியுமா? முடியாது. அல்லாஹுடைய திக்கரை தவிர இந்த உள்ளத்தை நிரப்புவதற்கு வேறு எந்த வஸ்துவும் இந்த உலகத்திலே கிடையாது. எந்த வஸ்துவுக்கும் பரிபூர்ணமாக சந்தோஷப்படுத்தக்கூடிய அறிவு கிடையாது, ஆற்றல் கிடையாது இந்த உலகத்துல. ஒரு மனிதனுக்கு ஒரு விஷயம் கிடைச்ச உடனே அதனால அவனுடைய சந்தோஷம் பரிபூர்ணமாயிருது அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. வீடு கட்டணும்னு நினைப்பாரு, வீடும் கட்டிடுவாரு. கொஞ்சம் அப்படி கட்டியிருக்கலாம் நினைப்பாரு, முடிஞ்சா.
கொஞ்சம் அப்படி கட்டி இருக்கலாம்னு நினைப்பாரு. இப்ப இது வேஸ்ட் ஆயிடுச்சுல. கார் வாங்குவாரு. அடுத்து இன்னொரு காரை பார்த்த உடனே அதை வாங்கியிருக்கலாம், இதை வாங்கியிருக்க பதிலா அதை வாங்கியிருக்கலாம். கல்யாணம் பண்ணுவாரு, அதை கட்டி இருக்கலாம். இதை கட்டிட்டு ஏற்கனவே அந்த பொண்ணு வந்துச்சு, நாங்க தான் வேணான்ட்டோம். முடிஞ்சா வாழ்க்கை முடிஞ்சா? படிச்சிருப்பாரு, என் அறிவுக்கு நான் இன்ஜினியர் படிச்சிருக்கலாம், அல்லது இன்ஜினியர் முடிச்சிருப்பாரு, என் அறிவுக்கு நான் டாக்டர் படிச்சிருக்கலாம். ஆக எதை அடைந்தாலும் அந்த அடைந்ததை வைத்து நிம்மதி ஒரு மனிதனால் கிடைச்சிட முடியுமானா முடியாது இந்த உலகத்துல. ஏன் அது சுவிட்சர்லாந்துல அதுதான் நடக்குது, எல்லாமே கிடைச்சிருச்சு, சரி நிம்மதி கிடைச்சிருச்சானா கிடைக்காது. ஏன்னா இந்த உள்ளம் அல்லாஹ்வை கொண்டு மட்டும்தான் நிரம்புமே ஒழிய வேற எந்த வஸ்துவை கொண்டும் இந்த உலக இந்த உள்ளத்தை நிரப்ப முடியாது. அதைத்தான் எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ்ல வருது, குர்ஆன் ஆயத்துல வருது, அலா காதை திருவி அல்லாஹ் சொல்கிறான், காதை திருகி சொல்கிறான். அலா அலாங்கிற அந்த வார்த்தை அலான்னு சொல்றது நல்லா புரிஞ்சுக்கங்க, ஆழமா புரிஞ்சுக்கங்க, அவசியம் புரிஞ்சுக்கங்க, நீங்க புரிஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு தலையில தட்டி சொல்ற மாதிரி சொல்றான். அலா பி திக்ரில்லாஹி தத்மைனுல் குலூப், அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டுதான் உள்ளத்துடைய ஆத்ம திருப்தி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய திக்ர் இல்லாம இந்த உள்ளத்துல ஆத்ம திருப்தியை வேற எந்த வஸ்துவாலையும் எந்த பட்டத்தாலையும் எந்த கல்வியாலையும் எந்த நபராலையும் எந்த வஸ்துவாலையும் கொண்டு வர முடியாது, அல்லாஹ்வுடைய திக்ரை தவிர. அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். எல்லாம் கிடைக்காததுனால அது கிடைக்கிறதுக்காண்டி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா யாரும் நிம்மதியா இல்லை. சில பேர் நினைச்சுக்கிட்டோம், கொடைக்கானல் போனா நிம்மதி, கொடைக்கானல் போறோம்ல வருஷத்துக்கு ஒரு தடவை, அங்க போனா கொஞ்சம் நிம்மதியா இருந்துட்டு வரலாம். கொடைக்கானல்ல இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரம் நிம்மதியா தானே இருக்கணும். அங்க பாருங்க பிச்சைக்காரங்க இருப்பாங்க, அங்க பாருங்க கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, அங்க பாருங்க வறுமையில இருப்பாங்க, அங்க பாருங்க நிம்மதி இல்லாம இருப்பாங்க. என்னடா கொடைக்கானல்லே வாழ்றவனுக்கு ஏன் நிம்மதி இல்லை? கொடைக்கானல் போயிட்டு வர்றோம் நிம்மதிக்கு, கொடைக்கானல்ல வாழ்றவன் இருபத்தி நாலு மணி நேரம் நிம்மதியா தானே இருக்கணும், இல்லையே? அப்ப நிம்மதி அதுல இருக்கும் இதுல இருக்கும் இன்னை வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்கிறமே ஒழிய மௌத்து வரைக்கும் நம்ம எதெல்லாம் அடைஞ்சாலும் ஆனா நிம்மதியை மட்டும் அடையவே முடியாது. என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய திக்கரை கொண்டுதான் அந்த உள்ள என்ன செய்து திருப்தி ஆகும். அருமையான பெரியோர்களே சோழர்களே, அந்த அடிப்படையில ஒரு மனிதனுக்கு மார்க்கம் இல்லை என்று சொன்னால் அவன் மரணத்திற்கு அவன் அவன் என்னது குருடனுக்கு சமம். ஒரு குருடனுக்கு எப்படி நடந்து போனார், எந்த ரோடு எதுவும் தெரியாதோ அது மாதிரி மார்க்கத்துடைய கல்வி இல்லைன்னு சொன்னா எதை செய்யறது எதை செய்யக்கூடாது எதை எப்படி செய்யணுங்கிறது தெரியாது, புரியாது. நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது. கெட்டதை கூட நல்லதுன்னு நினைச்சு செய்யக்கூடிய ஒரு நிலை என்ன செஞ்சிடும் உண்டாயிரும். ஏன்னா மார்க்கம் இல்லை. மார்க்கம் இருந்துச்சுன்னா எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற ஒரு அறிவும் அப்படிப்பட்ட ஒரு தெளிவும் என்ன செய்யும், கிடைக்கும். அதைத்தான் என்ன சொல்றான் அல்லாஹு தாலா, நீங்க திக்ரு திக்ருன்னு சொன்னா நாம என்ன நினைச்சுக்கிட்டோம், சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர், அதெல்லாம் திக்ர். குர்ஆனு திக்ர், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய எல்லாமே திக்ர்.
அல்லாஹ்வை அல்லாஹ் காட்டிய வழிமுறைப்படி செய்யக்கூடிய வியாபாரமும் திக்கர். அல்லாஹுடைய வழிகாட்டுதலின் அடிப்படை அடிப்படையில பிள்ளைகளை வளர்க்கிறதும் திக்கர். எதெல்லாம் அல்லாஹ் வழிகாட்டினானோ அதன்படி செய்யக்கூடிய எல்லாமே திக்கர். அந்த திக்கரை கொண்டுதான் அல்லாஹ் ரசூலுக்கு பிடிச்ச மாதிரி வளர்த்தா தான் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழிப்பா இருக்கும். உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன், மார்க்க கல்வி இல்லைன்னா துன்யாவுமே நமக்கு நிரந்தரமா இருக்காததுக்கு ஒரு உதாரணம். அருமையானவர்களே, பெரியார் பேருந்து நிலையம் நமக்கு தெரியும், Madurai யில பெரியார் பேருந்து நிலையம். அதுக்கு பின்னாடி ஒரு மூணு ஏக்கர், அதுக்கு பின்னாடி ஒரு மூணு ஏக்கர் ஒரு நம்ம முஸ்லீம் அவருடைய சொத்து தான், அவருடைய சொத்து. அவரு என்ன செஞ்சிருக்காரு, நாலு பிள்ளைய பெற்றிருக்காரு. எத்தனை பிள்ளை? நாலு பிள்ளைய பெற்றிருக்காரு. நாலு பிள்ளைகள்கிட்ட அந்த சொத்தை பிரிக்கணுமா இல்லையா? மௌத்தான உடனே நாலு பிள்ளை என்ன நினைக்குது? தீனை கொடுக்கல. நாலு பிள்ளை என்ன நினைக்குது? நான் தான் முழுசா எடுத்துக்கணும்னு நினைக்குது. அப்ப என்ன ஆகல? பிரியல. அடுத்த ஜெனரேஷன் வருது, நாலு பேர் மவுத்து, கடைசி வரைக்கும் அந்த சொத்து என்ன இல்ல இல்ல. அடுத்து ஒரு ஜெனரேஷன் உருவாகுது. அந்த ஜெனரேஷன்ல பதினாறு பேர் இருக்காங்க. நாலு பதினாறு ஆயிடுச்சு. இப்ப பதினாறு பேர் ஒண்ணு சேர்ந்தா தான் என்ன செய்ய முடியும்? அந்த சொத்தை பிரிக்க முடியும். பதினாறு பேருக்கு நான் எடுத்துக்கணுங்கிற ஆசை. ஏன்னா தீன் என்ன செய்யல, அவங்களுக்கும் வரல. இப்ப அடுத்த ஜெனரேஷன் மொத்தம் எத்தனை? ஐம்பத்தி ஆறு பேர் இருக்காங்க. இந்த ஐம்பத்தி ஆறு பேர்ல ஒரு பத்து பேரு மாசம் மாசம் அந்த கிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. அந்த சாப்பாட்டுக்கு அந்த குடும்பம்ல ஆயிரம் ரூபாய்க்கு மளிகை ஜாமான், சோத்துக்கே வழி இல்லாம. ஆனா இப்ப அந்த மூணு ஏக்கர் ஒரு கணக்கு பண்ணி பாருங்க, ஒரு கால்குலேஷன். பெரியாரு பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே நீங்க அந்த இதுல இருந்து நீங்க இங்கிட்டு ஏறும் போது பார்த்தா லெஃப்ட் சைட்ல இருக்கும் ஒரு பெரிய இடம், காலி இடம். அது உண்மையிலேயே அந்த ஐம்பத்தி ஆறு பேருக்கும் ஒரு சென்ட் நாற்பது லட்ச ரூபான்னு போகுமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எங்கேயே நம்ம எங்கேயே எவ்வளவு ரேட்டு போகுது, அங்க அவ்வளவு ரேட்டுக்கு போகும். அவ மூணு ஏக்கர் கணக்கு பண்ணுங்க, எத்தனை எத்தனை முந்நூறு கோடி கிட்ட நூறு கோடி நூத்தம்பது கோடி வருது. ஐம்பத்தாறு பேருக்கு பிரிச்சா ஆளுக்கு எத்தனை கோடி ரூபா கிடைக்கும்? ஆறு கோடி ரூபா, ஏழு கோடி. ஒரு நிதானமா நல்ல வாழ்க்கை வாழலாமா இல்லையா? ஆனா ஐம்பத்தாறு பேருக்கும் எனக்கு வேணுங்கிற ஆசை. அப்ப நீங்க பெரியார் இல்ல, ஒயிட் ஹவுஸே விலைக்கு வாங்கினாலும் கூட உங்க பிள்ளைகள்கிட்ட தீனை கொடுக்கலன்னா அது அடுத்த ஜெனரேஷன் அணிவிக்காது. இதுதான் உண்மை. அடுத்த ஜெனரேஷன் பிச்சை எடுக்க. என்னடா நம்ம கோடி கோடியா சம்பாதிச்சிட்டோமே, நம்ம பிள்ளைகள்லாம் நல்லா இருக்குமே, முடியாது. ஏன்னா மார்க்கம் இல்லை. மார்க்கம் இருந்தா அண்ணனுக்கு நான் விட்டு கொடுக்கணும், எனக்கானது அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான் அதை எடுத்துக்கணும். இப்ப அதை நாலு பேர் அண்ணன் தம்பியை பிரிச்சுக்கணும்னா அதை எத்தனை பங்கா? நாலு பங்கா பிரிக்கணும். அதை நாலு பங்கா பிரிச்சு மூணு ஏக்கர்ல ஆளுக்கு முக்கா ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் எழுபத்தஞ்சு சென்ட் எழுபத்தஞ்சு சென்ட் எழுபத்தஞ்சு சென்ட் பிரிச்சிருந்தாருன்னா அந்த எழுபத்தஞ்சு சென்ட்டுக்கு பின்னாடி வந்தவங்க நல்லபடியா என்ன செஞ்சிருப்பாங்க, வாழ்ந்திருப்பாங்க. இன்னைக்கு பிச்சை எடுக்கக்கூடிய, ஆனா மௌத்தா போனவருக்கு தெரியாது, நம்ம தான் கோடி கணக்கில் விட்டுட்டு போயிருக்கமே நினைச்சிட்டு செத்துருப்பாரு நிம்மதியா. ஆனா அவருக்கு தெரியாது, என் பிள்ளைகள்ட்ட நான் கொடுக்கா தீனு கொடுக்காதனால நான் சம்பாதிச்சதையும் அவங்களால அணிவிக்க முடியல.
அப்ப தீன் இல்ல அப்படின்னு சொன்னா, ஈமான் இல்லைன்னு சொன்னா, இஸ்லாம் இல்லைன்னு சொன்னா, அவனுடைய அடுத்த சந்ததிக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கையை ஒரு தகப்பனால கொடுக்க முடியாது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல தெல்ல தெளிவா சொல்லி இருக்காங்க, ஒரு தந்தை தன் மகனுக்கு கொடுக்கக்கூடிய அன்பளிப்புகளிலேயே ஆக சிறந்தது மார்க்க கல்வி, ஆக சிறந்தது மார்க்க கல்வி. ஏன்னா இதை கொடுத்துட்டா எதை கொடுத்தாலும் அது முறையா யாருக்கு போய் சேரணுமோ எப்படி சேரணுமோ அது போய் சேரும். இந்த மார்க்க கல்வியை கொடுக்கலன்னா யாருக்கும் முறையா சேராது. ஒரு அண்ணனுக்கு நல்லது செய்வாரு, தம்பிக்கு அநியாயம் செஞ்சிருவார். அல்லது தம்பிக்கு நல்லது செய்வாரு, அண்ணனுக்கு அநியாயம் செஞ்சிருவார். அப்ப நாலு பேருக்கும் நீதமா நடக்கணும்னா அடிப்படை என்ன செய்யணும்? மார்க்க கல்வியை கொடுக்கணும். அப்ப அந்த மார்க்க கல்வி எங்க கிடைக்கும், எப்படி கிடைக்கும்? மார்க்க கல்வி எங்க படிக்கணும்? பள்ளிவாசல்ல படிக்கணும். பள்ளிவாசல்ல அதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்தணும். அதுக்காண்டிதான் இந்த தீனியாத் Makthab madarsa ஒரு பெரிய முயற்சி செஞ்சு இங்க இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் அந்த பிள்ளைகள் நல்ல முறையில ஓதணும். அருமையானவர்களே, குரானை அல்லாஹ் தஆலா பரக்கத்துன்னு சொல்லியிருக்கான். குரான் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? பரக்கத்துன்னு சொல்லியிருக்கான். முபாரக்குன் சர்ச் பண்றாங்க. குரான் எப்படி பரக்கத், எது மாதிரி பரக்கத்? பொதுவாவே எல்லா லெட்டர்ஸையும் எல்லா லெட்டர்ஸையும் முத எழுத்தையும் கடைசி ரெண்டு எழுத்தையும் பார்த்துட்டாலே படிச்சிடலாம். அவன் அவனை வெட்டினான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வார்த்தை இருக்கு, வெடி வெடிட்னான்டா கூட வெட்டினான்னு படிச்சிடலாம். வெடிட்னான்னு எழுதியிருக்கோம், வெட்டினான்ங்கிறத வெடிட்னான்னு எழுதியிருக்கோம். ஆனா வேவையும் இன்னையும் வச்சு என்ன செஞ்சிடலாம்? வெட்டினான்னு படிச்சிடலாம். வெடிட்னான்னு தப்பா எழுதியிருக்காருன்னு சொல்லிடலாம். சாரியே S R S O R R Y S R O R Y போட்டா கூட சாரின்னு படிச்சிடலாம். ஆனா எழுத்து தப்பா இருக்குன்னு சொல்லிடலாம். அப்ப எல்லா எழுத்துக்களுக்குமே எல்லா எழுத்துக்களுக்குமே முத முத எழுத்தை முத எழுத்தையும் கடைசி ரெண்டு எழுத்தையும் பார்த்தா அதை படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிரும். ஆனா குரானை அப்படி படிக்க முடியாது. குரானை அப்படி படிக்க முடியாது. ஏன்னா மைண்டு மூணு ப்ராசஸுக்கு ஆளானா தான் இந்த குரானை வாசிக்க முடியும். மூணு ப்ராசஸ் வேணும். ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னா ஒவ்வொரு எழுத்தையும் தெரியணும். இது ஹாவா, ஐனா, கைனா, ஹா, காஃபா, காஃபா, எழுத்தை தெரிஞ்சுக்கணும். முதல் ப்ராசஸ் எழுத்து. ரெண்டாவது ப்ராசஸ் அதனுடைய ஒலி, அது வெளியாகக்கூடிய ஒலியை தெரிஞ்சுக்கணும். மூன்றாவது ப்ராசஸ் அதனுடைய குறியீடுகளை தெரிஞ்சுக்கணும். ஜபரு, ஜேரு, பேஷு, இப்படி குறியீடு. இந்த மூணு ப்ராசஸ் ஆகும்போது மூளை என்ன செய்து விரியுது. மூளை விரிகிறது. ஒரு பைய எவ்வளவுக்கு எவ்வளவு விரியுதோ கொள்ளளவு கூடும். பைய விரிய விரிய கொள்ளளவு கூடும். பைய சுருங்க சுருங்க கொள்ளளவு கூடாது. அப்ப மூளையை விரிக்கிறதுக்கு உண்டான ஆற்றல் இந்த குரான்ல இருக்கு. அதனால குரானை யார் படித்து விட்டாரோ முபாரக், அந்த பரக்கத், அவர் உலக கல்வியிலேயும் உயர்ந்த நிலையில போயிடுவார், உலகத்திலேயும் மிக அந்தஸ்துக்கு போயிடுவார். அவர் எங்க போனாலும் எதை செஞ்சாலும் அவரை கொண்டு பரக்கத் உண்டாகும். இந்த குரானை மனிதன் நாம் எப்படி கையாளுகிறோமோ அப்படித்தான் இந்த உலகம் கையாளும். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த குரானை நாம் தலைக்கு மேல எடுத்து வச்சோம்னா இந்த உலகம் முஸ்லிம்களை தலைக்கு மேல எடுத்து வைக்கும். இந்த குரானை நாம் வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் முஸ்லிம்கள் தான் எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று உலகம் ஓடி வர தயாராக இருக்கும். இந்த குரானை நாம் புறக்கணித்தால் இதுல உள்ள சட்டமெல்லாம் நம்மளுக்கெல்லாம் இந்த காலத்துக்கு ஒத்து வராதுங்கன்னு சொல்லும் போது முஸ்லீம்கள்லாம் இந்த காலத்துல ஆட்சிக்கு ஒத்து வர மாட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க. இந்த குரான்லாம் எனக்கு சிரமம்னா முஸ்லீம்கள் இந்த நாட்டுல இருக்கிறதே சிரமம்ங்கிறத என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. குரானோடு நாம் எப்படி நடந்து கொள்கிறோமோ அப்படித்தான் இந்த உலகம் நம்மோடு நடந்து கொள்ளும். இதுதான் உலகத்துடைய வரலாற்று சுருக்கம். உலகத்துல எல்லா காலத்திலையும் இந்த குரானை மேலோங்கி வைக்கக்கூடிய சமயத்துல அல்லாஹ் தாலா எல்லாத்தையும் மேலோங்கி வச்சிருந்தான். கித்தான் துணி அப்படிங்கிறது ஒரு பெரிய விலை உயர்ந்த துணி. அப்துல் இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, ஒரு நேரம் இருந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கல்வி சாலையிலே நான் பசியோடு படுத்து கிடந்தேன். என் கழுத்துல ஏறி மிதிச்சுட்டு போவாங்க, எனக்கு அது எதுவுமே தெரியாது. ஆனா ஒரு நேரம் வந்தது, அந்த கித்தான் துணி உலகத்திலே உயர்ந்த விலை உயர்ந்த துணி, அந்த துணியில நான் மூக்க துடைக்கிறேன். ஒரு நேரத்துல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்தேன். ஒரு நேரம் எப்படி அல்லாஹ் தஆலா ஆக்கி வச்சான், அதுல மூக்க துடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுத்தான். அப்ப என்ன, இந்த குரான் அந்த நிலையை கொண்டு வந்துச்சு, இந்த குரான் அந்த உயர்வை கொண்டு வந்துச்சு. என்னைக்கு குரானை விட்டு நாம தூரமானமோ நம்மளை விட்டு எல்லாமே தூரமாயிருச்சு. நிம்மதி தூரமாயிருச்சு, சந்தோஷம் தூரமாயிருச்சு, நிம்மதியான வாழ்க்கை தூரமாயிருச்சு, அண்ணன் தம்பிகள்ங்கிற அந்த உறவு தூரமாயிருச்சு, நிம்மதியான நிலை தூரமாயிருச்சு. எல்லாருக்கும் மத்தியில குரோதம், விரோதம், ஒரு சரியான அணுகுமுறை இல்லை, சரியான வழிகாட்டி இல்லை, சரியான தலைமை இல்லை, சரியான ஒரு நிலை இல்லை. காரணம் என்ன? இந்த குரான் தூரமாக தூரமாக இது எல்லாமே இதாகி ஒரு நேரமா ஒரு நேரம் எப்படி வரும், நம்ம ஏன்டா வாழ்றோம், எதுக்குடா இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த சூழ்நிலை. ஏன்னா எத்தனையோ நான் டாக்டர்ஸை சந்திச்சிருக்கேன், எத்தனையோ பேரை சந்திச்சிருக்கேன். அவங்கெல்லாம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை எனக்கு தற்கொலை செய்யணும்னு தோணுதுன்னு சொல்றாங்க. தற்கொலை ஏன்னா நிம்மதி இல்லை, உறவோட எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியல. இன்னைக்கு பையங்க ஃபுல்லா மெஷினோட மெயின்டைன் ஆகி மெயின்டைன் ஆகி அவனுடைய மைண்டெல்லாம் என்ன செட் ஆயிருச்சு, இவன் யூடியூப்புக்குள்ள போனா யூடியூப் வர்றான்னா போன் ரிப்பேரு அப்படிங்கிற மனநிலை மாதிரி. எங்க அத்தா என் பேச்சை கேட்கல, அத்தா ரிப்பேர் ஆயிட்டாருங்கிறான். அம்மா என் பேச்சை கேட்கல, அம்மா ரிப்பேர் ஆயிட்டாருங்கிறான். அண்ணன் தம்பிங்கிற அந்த உறவுகள் செத்து போச்சு. ஒரு குடும்பம் வந்து என்ன செய்யறது, எப்படி வாழ்றதுன்னு தெரியல. இன்னைக்கு எத்தனையோ மாப்பிள்ளையுடைய போட்டோ என்கிட்ட இருக்குது. எல்லாருக்கும் வந்து ஆஹ் பொண்ணு வேணும் அப்படின்னு அவங்க சொல்லும் போது அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்றாங்க, அத்தா இருக்கக்கூடாது, அம்மா இருக்கக்கூடாது, அக்கா இருக்கக்கூடாது, தங்கச்சி இருக்கக்கூடாது, சொந்த வீடு இருக்கணும், இப்படி ஏதாவது இருந்தா சொல்லுங்க. இவங்கெல்லாம் இருந்தா தானே வாழ்க்கை, இவங்கெல்லாம் இருந்தா தானே உறவு, இவங்கெல்லாம் இருந்தா தானே நிம்மதி. இவங்கெல்லாம் இல்லாம அப்படித்தான் வாழணும்னா அந்த வாழ்க்கையில என்ன சுகம் இருக்கு, என்ன நிம்மதி இருக்கு? அப்ப எல்லாருக்கும் இப்படிப்பட்ட மனநிலை வந்துருச்சுன்னு சொன்னா என்ன ஆகும்? எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்? எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குடும்ப கட்டமைப்பு விடும்? எப்படி பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு உண்டான வழி கிடைக்கும்? அப்ப இது எல்லாமே மாறணும் அப்படின்னு சொன்னா அந்த மார்க்க கல்வியை, அடிப்படை கல்வியை கொண்டு போய் நாம கொடுக்கறத கொண்டுதான் என்ன செய்யும், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதுக்குதான் Melur மக்கள் மாஷா அல்லாஹ் நிர்வாகிகள், ஜமாத் தலைவர்கள், அதே போன்று இங்க இருக்கக்கூடிய உலமா பெருமக்கள் Makthab madarsa வை நடத்தணும், Makthab madarsa நல்ல முறையில கொண்டு வரணும், இங்க உள்ள பிள்ளைகள்லாம் நல்ல நிலைக்கு உண்டாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி செய்து மாஷா அல்லாஹ் இன்னைக்கு அதனுடைய அடிப்படையில இன்னைக்கு வரக்கூடிய அந்த பிள்ளைகளுடைய நிறைய மாற்றங்கள். அன்னைக்கு கூட எஸ்ஆர்எம் காலேஜில், எஸ்ஆர்எம் காலேஜ் மெட்ராஸ்ல பெரிய காலேஜ், அந்த காலேஜில் உள்ளுக்குள்ளேயே என்ன செய்யுது, மதுக்கடை இருக்கு, உள்ளுக்குள்ளேயே ஒயின் ஷாப் இருக்குது, அங்கேயே என்ன செய்யலாம், அங்கேயே சாப்பிட்டுக்கலாம், வெளியே போய் நீங்க குடிச்சு அசிங்கப்படுத்திடாதீங்கன்னு சொல்லி உள்ளே என்ன செஞ்சிருக்காங்க, ஏற்படுத்தியிருக்காங்க. அங்கேயே குடிச்சிட்டு அங்கேயே படுத்துக்கலாம். அப்ப அங்க உள்ள எல்லாருமே என்ன செய்யறாங்க, மது அருந்துறாங்க. அப்ப நம்ம தீனியாத்தை படிச்ச அந்த ரெண்டு பயலுக அங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பசங்க சொல்றாங்க, நாங்க நினைச்சா இங்கேயே மது அருந்தலாம், இங்கேயே விபச்சாரம் செய்யலாம், எல்லாமே செய்யலாம், ஆனா இந்த குர்ஆன் வந்து எங்களை பாதுகாக்குது, நாங்க படிச்ச அந்த கல்வி வந்து எங்களை என்ன செய்யுது, பாதுகாக்குது. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகணும்னா அவர் அத்தா மேல பயத்தை ஏற்படுத்துறதை கொண்டு அந்த பையன் கடைசி வரைக்கும் அல்லாஹ்வுக்கு பயந்தவனா ஆக மாட்டான். அத்தா அம்மா மேல பயத்தை ஏற்படுத்தக்கூடாது, அஜர்த்து மேல பயத்தை ஏற்படுத்தக்கூடாது. அவனுடைய உள்ளத்துல அல்லாஹ் மேல பயம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த, நீ எந்த இடத்துல இருந்தாலும் அல்லாஹ்வை பயந்து கொள் அப்படின்னு சொன்ன வார்த்தை இன்ன வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலயும் அல்லாஹ்வை நான் யோசிக்கிறேன் அப்படின்னு அந்த சிறு வயதுல பதிய வச்சுட்டோம்னு சொன்னா, இப்ப அந்த எஸ்ஆர்எம் காலேஜ்ல காலேஜே அனுமதி கொடுக்குது, அங்க இருக்கக்கூடிய எல்லாமே வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் அவன் பயந்து தவிர்த்து இருக்கிறான்னு சொன்னா என்ன காரணம்? அவன் சின்ன வயசுல எங்க இருந்தாலும் நம்ம அல்லாஹ்வை பயந்துக்கணும், அல்லாஹ்வை நம்ம அஞ்சிக்கணுங்கிற அந்த எண்ணம் தான். அந்த எண்ணம் உருவாகுவதற்கு மக்தபு தான் அடிப்படை, மக்தபு தான் அசல். அந்த மக்தபை நாம புறக்கணிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை புறக்கணிச்சிட்டோம். ரெண்டு எதிர்காலத்தை புறக்கணிச்சிட்டோம். ஒண்ணு, இந்த உலகத்திலேயே அவன் நிம்மதியா வாழ முடியாது, இந்த தீன் இல்லாம அவன் கபருக்கு போனதுக்கு பின்னாடி அவனுக்கு நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. மக்தபை புறக்கணித்தால் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அழிவில் போடுவதற்கு நீங்களே உறுதி எடுத்துக்கொண்டீர்கள் என்றுதான் அர்த்தம் அருமையானவர்களே. அதனால மக்தபுல நம்ம பிள்ளைகளை அதிகமா சேர்த்து அழகா ஓதி அழகா ஒரு வாழ்க்கையை என்ன செய்யணும், உருவாக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நசீபை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் வாதங்க தொழுது.